எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை விற்குதுல்ல, கஞ்சா விற்காத இடமே இல்லை. இன்றைக்கு எனக்கு கிடைத்த தகவல், ஈரோடு மாநகரம் பல பகுதியில கஞ்சா விற்பனை அமோகமா நடந்துகிட்டு இருக்குது. பல பேர் இடத்திலே புகார் செய்திருக்கின்றார்கள். இன்றைக்கு மாணவர்கள், கல்லூரிகள் அந்த பகுதியில அதிகமாக கஞ்சா விற்பனை விற்கப்படுகிறது. இன்றைய ஆட்சியாளர்கள் எப்பொழுது ஆட்சிக்கு வந்தாங்களோ அப்பொழுது இந்த போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. சட்டமன்றத்தில் இந்த போதைப் பொருள் நடமாட்டம் குறித்து மரியாதைக்குரிய முதலமைச்சரிடத்தில் நாங்கள் சொன்னோம். ஆனா முதலமைச்சர் அதை பற்றி கவலைப்பட்டதா தெரியல. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இந்த திராவிட முன்னேற்ற கழக 4 ஆண்டு கால ஆட்சியில எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் நடமாட்டம். ஆக இப்படி தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நிலை தமிழகத்தில் ஏற்பட்டு விட்டது. இதற்கு இந்த அரசாங்கம் தான் பொறுப்பேற்க வேண்டும். இன்றைக்கு எந்த ஒரு மாநிலம் சிறப்பா இருக்குன்னு சொன்னா அந்த மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்கணும். ஆனா தமிழகத்தில் எப்பொழுது பார்த்தாலும் இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தால் இன்றைக்கு பொதுமக்கள் போதைக்கு அடிமையாய் காரணத்தினால் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. அதுவும் கொங்கு மண்டலத்தில் முதியோர் வசிக்கின்ற பகுதியை துல்லியமாக கணக்கிட்டு அந்த முதியோர்களை கொலை செய்து, கொடூரமான முறையில கொலை செய்து அவர்கள் இடத்துல இருக்கின்ற நகை பணத்தை பறிக்கின்ற ஒரு அவல நிகழ்ச்சி இந்த ஆட்சியில ஏற்பட்டிருக்கின்றது. ஆக இந்த ஆட்சியில ஒரு திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தாலே மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, முதியோர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படி ஒரு அவல ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். முதலமைச்சர் குறிப்பிடுகிறார், தமிழகம் தலைகுனிய விட மாட்டேன் என்று. எப்பொழுதே தலைகுனிந்து விட்டது திரு ஸ்டாலின் அவர்களே. நீங்க உங்களுடைய கட்சியை சேர்ந்தவர் மத்தியிலே அமைச்சராக இருக்கின்ற பொழுது 2G spectrum ஊழல், இமாய ஊழல், 1,74,000 கோடி ஊழல், தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவே அதிர்கின்ற அளவுக்கு மிகப்பெரிய ஊழல். அப்பொழுதே தமிழ்நாட்டுடைய தலை குனிய வைத்து விட்டீர்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்று இந்த 4 ஆண்டு காலத்தில் இந்த ஈரோடு சட்டமன்ற தொகுதி கிழக்கு தொகுதிக்கு ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்காங்களா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தங்குதடை இல்லாமல் பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீர் கிடைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தீர்கள். உங்களுடைய கோரிக்கையை ஏற்று சுமார் 484 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே ஊராட்சி கோட்டையில் இருந்து நம்முடைய ஈரோடு மாநகர் முழுவதும் பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீர் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்து நானே அடிக்கல் நாட்டி அந்த பணியை துவக்க வைத்தேன். வேண்டும் என்று திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக மக்களுக்கு வழங்க வேண்டிய அந்த தண்ணீரை கூட கொடுக்க முடியாத அவல ஆட்சி திமுக ஆட்சி. குடிப்பதற்கு கூட தண்ணீர் கொடுக்க முடியவில்லை என்றால் அது இவர்கள் கொண்டு வந்த திட்டம் அல்ல, அண்ணா திமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம். ஆக மக்களுக்கு ஒரு அரசு என்னென்ன அடிப்படை தேவை, குடிநீர் தேவை, இன்றியமையாதது குடிநீர். அதை கூட அண்ணா திமுக ஆட்சியிலே கொண்டு வர திட்டத்தை 4 ஆண்டு காலமாக முடக்கி வைத்து இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த திட்டம் முழுமையாக செயல்பட்டு நம்முடைய ஈரோடு மக்களுக்கு 24 மணி நேரம் தங்குதடையான குடிநீர் வழங்கப்படும். அது மட்டுமல்ல, ஒரு மிகப்பெரிய திட்டம் இன்றைக்கு இந்த பகுதியில் நல்ல தண்ணீர் காவிரியிலே கிடைக்கவில்லை என்றுதான் கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற ஊராட்சி கோட்டையிலிருந்து தண்ணீரை எடுத்துட்டு வந்து நம்முடைய ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி ஈரோடு மாநகர மக்களுக்கு தண்ணீர் வழங்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. அதற்கும் தீர்வு காண்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது நடந்தாய் வாழி காவிரி என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து பாரத பிரதமரிடத்திலே நான் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலே அதை கொடுத்தேன். விரிவான திட்ட அறிக்கை கொடுத்தோம். பாரத பிரதமர் அந்த திட்டத்தை நிறைவேற்றி தருவேன் என்று எனக்கு உறுதியளித்தார். அந்த உறுதிமொழியின் அடிப்படையில் அப்பொழுது 2 அவைகள், மேலவை, நாடாளுமன்ற மேலவை, மக்களவை கூட்டுக்குழு கூட்டத்தில் மேதகு குடியரசுத் தலைவர் உரையில இடம்பெற செய்து அந்த திட்டத்தை அறிவித்தார். கடந்த 4 ஆண்டு காலமாக இந்த விடியா திமுக அரசு அந்த திட்டத்தை பற்றி சிந்திக்கவில்லை. பல முறை சட்டமன்றத்திலே நான் தெரிவித்தேன், கிண்டலும் கேலியும் பேசினார்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள். இப்படித்தான் திட்டத்தை கொடுப்பீங்க, ஆனா அவர்கள் வாங்கி வச்சுக்குவாங்க, நிறைவேற்ற மாட்டாங்க என்று சொன்னோம். நாங்க மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்தோம். ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுடைய பிரச்சனைக்காக முதல் குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. அந்த அடிப்படையிலே பாரத பிரதமருக்கும் மத்திய உள்துறை அமைச்சருக்கும் அழுத்தம் கொடுத்த காரணத்தினாலே இந்த ஆண்டு நடந்தாய்வாளி காவிரி திட்டம் நிறைவேற்றுவதற்காக 12,500 கோடி மத்திய அரசு கொடுக்கப்பட்டுகிறது.
இன்றைக்கு மேட்டூரிலிருந்து திறக்கப்படுகின்ற நீர், மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படுகின்ற நீர் காவிரி வழியாக கடலிலே கலக்கின்ற வரை சுத்தமான நீராக இருப்பதற்கு தான் நடந்தாய் வாழி காவிரி திட்டம். காவிரி கரை ஓரமாக இருக்கின்ற நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் பேபி கனால் அமைக்கப்பட்டு சுத்தகரிக்கப்பட்டு ஆற்றிலே விடப்படும், காவிரி ஆற்றிலே. அதே போல பவானி சாகரிலிருந்து வெளியேறுகின்ற நீர், அந்த அணையிலிருந்து வெளியேறுகின்ற நீர் கூடுதலிலே வந்து சங்கமாகிறது. அந்த கரை ஓரமாக இருக்கின்ற அந்த பகுதியில் இருந்து வெளியேறுகின்ற நீர் சுத்தகரிக்கப்பட்டு பவானி ஆற்றிலே விடப்படும். நொய்யல், அந்த நொய்யலில் அந்த ஆற்றிலே அசுத்த நீர் கலக்கின்ற அந்த இடத்தை கண்டறிந்து அதை சுத்தகரித்து நொய்யல் ஆற்றிலே விடப்படும். அமராவதி ஆறு, அந்த ஆற்றில் கரை ஓரமாக இருக்கின்ற அந்த நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற நீரை சுத்தப்படுத்தி அமராவதி ஆற்றிலே விடப்படும். இப்படி கிளை நதிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து காவிரியிலே வந்து சங்கமாகிறது. அந்த காவிரி நீர் மேட்டூர் அணை திறக்கப்பட்டு கடலிலே கலக்கின்ற வரை இந்த நீரை சுத்தப்படுத்தி விடுகின்ற திட்டம்தான் நடந்தாய் வாழி காவிரி திட்டம். மிகப்பெரிய சாதனை. இனி ஈரோட்டிலிருந்து ஈரோடு நகரம், பள்ளிவளை நகரம், இங்கே வெளியேறுகின்ற அசுத்த நீரை சுத்தப்படுத்தி காவிரியிலே விடப்படும். இதுக்குத்தான் 12,500 கோடி இந்த திட்டத்திற்கு அதிமுக அரசு எடுத்த நடவடிக்கையின் காரணமாக மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. முழுக்க முழுக்க இந்த ஈரோடு மக்களுக்கு இனி காவிரியில இருந்து நல்ல சுத்தமான நீர் உங்க பகுதியிலே கிடைக்கும். எங்கேயும் நாட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா விடியா முதற்கட்டமா 1000 கோடி ஒதுக்கிட்டாங்க. இந்த ஆண்டு இந்த திட்டத்தை துவக்க வேண்டும் என்று 1000 கோடி நம்முடைய மாநில அரசுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனா திராவிட முன்னேற்ற கழக அரசு, நான் சட்டமன்றத்திலே பேசுகின்ற பொழுது கிண்டலும் கேலியும் பேசினார்கள். இந்த ஆண்டு இதற்கு நிதி ஒதுக்கீடு செய்தவுடன் நான் கேட்டேன், திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரை கேட்டேன், நீங்கள் எங்களை கிண்டலும் கேலியும் பேசினீர்கள், இப்பொழுது என்ன ஆயிற்று? நாங்கள் கொடுக்கப்பட்ட அந்த திட்டத்தை மத்திய அரசு அனுமதித்து இன்னைக்கு நடைமுறைப்படுத்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதுதான் அண்ணா திமுக. உங்களால மத்திய அரசிலிருந்து ஏதாவது நிதி உதவி பெற முடியுமா? எதுவுமே இல்லை. எப்பொழுது பார்த்தாலும் மத்திய அரசை குறை சொல்லிக் கொண்டிருந்தால் மத்திய அரசிலிருந்து எப்படி நிதி கிடைக்கும்? இன்றைக்கு ஆட்சி வருவதற்கு முன்பு தேர்தல் வருகின்ற பொழுது ஒரு கட்சியும் மற்ற கட்சி ஏதாவது பிரச்சனை இருந்தால் குறிப்பிட்டு பேசலாம். தேர்தலோடு முடிந்து விட்டது. தேர்தலுக்கு பிறகு ஓட்டு போட்ட மக்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், ஆட்சிக்கு வந்தவர்கள் மக்களை பற்றி சிந்திக்க வேண்டும். மக்களை மறைந்த அரசு திமுக அரசு, திமுக கட்சி. இன்றைக்கு மத்திய அரசை சாடிக்கொண்டிருக்கிற காரணத்தினாலே நீங்கள் முதலமைச்சர் ஆகிறீங்க, திமுக ஆட்சி வந்திருக்குது, ஆனா ஓட்டு போட்ட மக்களுக்கு உங்களால் எதுவுமே செய்ய முடியவில்லை. இதிலே ஏமாற்றம் அடைந்தவர்கள் மக்கள்.
மக்கள் தான் ஏமாற்றம் அடைஞ்சிட்டாங்க. ஆனா நீங்க எல்லா துறையிலும் ஊழல் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்றது. ஆனா ஓட்டு போட்ட மக்களை மறந்த கட்சி திமுக கட்சி என்பதை இந்த நேரத்தில் நினைவு கொள்ள கடமைப்பட்டுகிறேன். இன்றைக்கு எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது தமிழகம் கடனிலே தத்தளிக்கு என்று சொன்னார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றினோம். சாலைகள், பாலங்கள், திட்டங்கள், அங்கங்கே குடிமராமத்து திட்டம், தூர்வாரணம், பல திட்டங்கள், விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி, இப்படி பல திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிடும். உங்களுடைய ஆட்சியில் என்ன திட்டத்தை கொண்டாந்துருக்கிறீங்க? ஆனா கடன் மட்டும் வாங்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் 73 ஆண்டு காலம் பல்வேறு கட்சிகள் ஆட்சி புரிஞ்சன. முதல்ல அண்ணா காங்கிரஸ் ஆட்சி, அதுக்கு பிறகு திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக மாறி மாறி தமிழகத்தில் 73 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தது. அந்த 73 ஆண்டு ஆட்சி காலத்தில் 2021ஆம் ஆண்டு கடன், தமிழ்நாட்டுடைய கடன் 5,18,000 கோடி. அதுவும் கொரோனா காலம், ஒரு வருடம் அரசாங்கத்துக்கு வருவாய் கிடையாது. இன்றைக்கு கல்லால் ஆயத்திருவை கடை டாஸ்மாக் கடை திறக்கல, அதுல கிட்ட வருவாய் வரல, டிரான்ஸ்போர்ட் வருவாய் வரல, ரோட் டாக்ஸ் வருவாய் வரல, பத்திரப்பதிவு வருவாய் வரல, ஜிஎஸ்டி வருவாய் வரல, பெட்ரோல் டீசல்ல வரி வருவாய் அது வரல. ஒட்டு மொத்தமாக இன்றைக்கு கொரோனா காலத்துல அப்பொழுது அரசாங்கத்துக்கு எவ்வித வருவாயும் இல்லாத போது கூட 40,000 கோடி கொரோனாக்கா செலவழிச்சோம். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட விலைவாசி உயராம பார்த்துக்கிட்டோம். உங்களுடைய ஆட்சியில எந்த ஒரு திட்டத்தையாவது கொண்டாந்து நிறைவேற்றிருக்கீங்களா? ஸ்மார்ட் சிட்டி திட்டம் 1000 கோடி இந்த நகரத்திற்கு மட்டும் செலவழித்திருக்காங்க அண்ணா திமுக ஆட்சியில. மறுக்க முடியுமா? எத்தனை கல்லூரி ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைத்தோம். 6 சட்ட கல்லூரி, 68 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, 21 பாலிடெக்னிக் கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், 4 பொறியியல் கல்லூரி, 4 வேளாண்மை கல்லூரி, அதில் பிடெக், ஐடிஐ, இப்படி பல கல்லூரி திறந்து கூட கடன் குறைவாக வாங்கணும். மூலதன செலவு அண்ணா திமுக ஆட்சி முதலீடு செஞ்சோம். உங்களுடைய ஆட்சியில வருவாய் செலவு எல்லாம் வருவாய் செலவு. வருவாய் செலவு என்றால் இந்த மானியம் கொடுக்கிறது, சம்பளம் கொடுக்கிறது, வாங்கின கடனை திருப்புறது, திருப்பி செலுத்துவது, வட்டி கொடுப்பது, இப்படித்தான் உங்க ஆட்சியில பார்க்க முடியுது. மூலதன செலவு, புதிய கல்லூரிகள், புதிய பாலங்கள் எதுவுமே வராத ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. ஆனா கடன் மட்டும் 4,38,000 கோடி 4 ஆண்டுல வாங்கி இருக்கிறாங்க. 4 வருஷத்துல 4,38,000 கோடி. இந்த 25 26 மேலும் 1 லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க. அப்படி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிறைவேறுகின்ற பொழுது 5 ஆண்டுல 5,38,000 கோடி கடனை வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடன்காரன் ஆக்குனதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. வேற என்ன சாதனை படிச்சீங்க? ஆக இன்னைக்கு எண்ணி பார்க்க வேண்டும். இந்த கடனை வட்டியோட திருப்பி செலுத்தணும். எப்படி செலுத்த முடியும்? இந்த கடனை வாங்கிட்டாங்க, இன்னைக்கு அரசாங்கம் திருப்பி செலுத்த வேணும். செலுத்தாவிட்டால் இன்றைக்கு மீண்டும் கடன் கிடைக்காது, எந்த திட்டமும் தமிழகத்தில் நிறைவேற்றப்பட முடியாது. அப்போ வரி போட்டு தான் மக்களிடத்தில் வசூல் செய்து இந்த கடனை அடைக்க முடியும். சிந்திக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நகராட்சி, இது மாநகராட்சியா இருக்குது. மாநகராட்சியில வீட்டு வரி 100% உயர்த்தப்பட்டு விட்டது. 100% வீட்டு வரி உயர்வு. ஒவ்வொரு ஆண்டும் 6% வீட்டு வரி உயர்வு. கடைக்கு 150% வரி உயர்வு. ஒவ்வொரு வருஷமும் 6% என்றால் 9% உயர்வு. போன ஆண்டு உயர்த்தினாங்க, இப்போ இந்த ஆண்டு வீட்டுக்கு 106% உயர்வு, கடைக்கு 189% உயர்வு. அப்புறம் குடிநீர் வரி போதாதுக்கு குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். இப்படி மக்கள் மீது வரி போட்டு மிக மிக மக்களை இன்றைக்கு துன்பத்திற்கு ஆளான அரசாங்கம் திமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, நீங்க வீடு கட்டணும்னா மாநகராட்சியில அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது 1000 சதுரடிக்கு அந்த வீட்டுக்கு அனுமதி வாங்குறதுக்கு 37,800 ரூபாய் கழிவுநீர் கட்டமைப்பு டெபாசிட் உட்பட. இதே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு பாத்தீங்கன்னா 88,000 ரூபாய் இதுக்கு வாங்குறாங்க. அது இல்லாத கழிவுநீர் கட்டணம் 20,000 ரூபாய், 1,08,000 ரூபாய் வாங்குறாங்க. அண்ணா திமுக ஆட்சியில 1000 சதுரடி நீங்கள் வீடு கட்டுவதற்கு அனுமதி 37,800, திமுக ஆட்சியில 1,08,000. ஆக 71,000 ரூபாய் 1000 சதுரடி வீட்டு கட்டுவதற்கு அனுமதிக்கு நீங்க பணம் கட்டி ஆகணும். இப்படி மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசு விடியா திமுக அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, கட்டுமான பொருள் கடுமையாக உயர்ந்து விட்டது. அண்ணா திமுக ஆட்சிக்கின்ற பொழுது ஒரு யூனிட் ஜல்லி 2,500 ரூபாய், இன்னைக்கு ஒரு யூனிட் ஜல்லி 4,500 ரூபாய். எம்சாண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் 3,000 ரூபாய், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 5,500 ரூபாய். ஒரு மூட்டை சிமெண்ட் வெளி மார்க்கெட்ல அண்ணா திமுக ஆட்சியில் 240 ரூபாய், திமுக ஆட்சியில் 350 ரூபாய். ஒரு டன் கம்பி அண்ணா திமுக ஆட்சியில் 40,000 ரூபாய், இன்றைக்கு ஒரு டன் கம்பி 70,000 ரூபாய். அதுபோல ஒரு செங்கல் அண்ணா திமுக ஆட்சியில் 6 ரூபாயிலிருந்து 8 ரூபாய் வரைக்கும் வித்தது. இன்றைக்கு திமுக ஆட்சியில் ஒரு செங்கல் 12 ரூபாய். மரம் 200% விலை ஏறிட்டது. இன்னும் நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் கனவுல தான் வீடு கட்ட வேணும், நிஜத்தில் வீடே கட்ட முடியாது. அப்படிப்பட்ட அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதோட இன்றைக்கு பார்த்தீங்கன்னா டிஜிபி நியமனம். இன்றைக்கு ஒரு அரசு ஒரு டிஜிபி அவர் பணி ஓய்வு பெறுன்னு சொன்னா அந்த அரசாங்கம் 3 மாதத்திற்கு முன்பே அந்த பட்டியலை தயார் பண்ணி அந்த பகுதிக்கு இன்னைக்கு யூபிஎஸ்சிக்கு அனுப்ப வேணும். அங்க தகுதியானவர்களை தேர்ந்தெடுத்து 3 பேர் பட்டியலை அனுப்புவாங்க. அதை அனுப்பிச்சாச்சு. தமிழ்நாட்டில் இன்னும் டிஜிபி நியமிக்கல. அப்புறம் எங்க போய் சட்ட ஒழுங்கு சரியா இருக்கும்? அது இவர்களுக்கு யார் வேண்டிப்பட்டவர்கள் அவள் வரும் வரைக்கும் காத்திருக்கிறாங்க. உச்ச நீதிமன்ற வழிகாட்டின்படி இந்த டிஜிபி நியமனம் இருக்க வேணும். அதையும் இந்த அரசு பின்பற்றவில்லை என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அதே போல இன்றைக்கு மாநகராட்சி, இன்றைக்கு மதுரை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா வரி வருவாயில் மட்டும் 200 கோடி கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. 200 கோடி ஊழல் செஞ்சிருக்கிறாங்க மதுரை மாநகராட்சியில். அந்த 200 கோடியில நீ சிந்திச்சு பாருங்க, வீட்டு வரி, கடை வரி, குடி வரி, குப்பைக்கு இப்படி வரி போட்டு அதில் இருந்த வந்த வரியை 200 கோடி கொள்ளை அடிச்சிருக்கிற கட்சி திமுக கட்சிக்காரங்க. இன்றைக்கு அந்த மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அங்க இருக்கின்ற திமுக கட்சி சேர்ந்த மண்டல குழு தலைவர் 5 பேர் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. 2 குழு தலைவர் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. பல அதிகாரிகள் இன்றைக்கு சிறையில் இருக்கிறாங்க. அதே போல திண்டுக்கல்ல 4.5 கோடி ஊழல், அங்க இருக்கிற அதிகாரிகள் இன்றைக்கு சிறையில் இருக்கிறாங்க. திருநெல்வேலியில ஊழல் நடைபெற்று அந்த பங்கு பிரிப்பதில் திமுக கவுன்சிலருக்கு பங்கு பிரிப்பதில் பிரச்சனை வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து அங்க பிரச்சனை. அதே போல காஞ்சிபுரத்தில் பிரச்சனை, அதே போல கோயம்புத்தூர்லயும் பிரச்சனை. இப்படி மாநகராட்சி இருக்கின்ற எல்லா பகுதியிலுமே இந்த பங்கு பிரிப்பதில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தான் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஊழல் நடைபெற்று என்பதை நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதோட எப்ப பார்த்தாலும் இன்றைக்கு கூட துணை முதலமைச்சர் இன்றைக்கு திருச்சி மாவட்டம் துறையூர்ல பேசியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு காவடி எடுத்துக்கொண்டார், பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைத்து விட்டார். அண்ணா திமுக கட்சி அலுவலகம் டெல்லியில இயங்குகிறது, அமித்ஷா வீட்டிலே இயங்குது, அப்படியெல்லாம் பேசியிருக்கிறார். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு கண்ணு தெரியலன்னா கண்ணாடி வாங்கி தரேன். ராயப்பேட்டையில் அண்ணா திமுக இருக்குது, அண்ணா திமுக அலுவலகம் நல்லா இருக்குது, வந்து பாரு. நீங்க என்னென்னமோ உங்க அப்பாவும் நீங்களும் திட்டம் போட்டீங்க. அண்ணா திமுக அலுவலகத்தை அடித்து அடித்து நொறுக்குவதற்கு திட்டம் போட்டீங்க. அந்த திட்டத்தின்படி சில பேர் தூண்டுதல் பேரை அடிச்சு நொறுக்குனாங்க. அந்த சாக்கை வச்சுக்கிட்டு அண்ணா திமுக அலுவலகத்துக்கு சீல் வச்சீங்க. அந்த சீலையும் உடைத்தது அண்ணா திமுக.
அது மட்டுமல்ல, சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்ணா திமுக எப்படிப்பட்ட கட்சி என்பதை சிந்திக்க வேண்டும். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடன் முதலமைச்சர் காலகட்டத்தில் இன்றைக்கு திரு கருணாநிதி கட்சி அவர்கள் அவர்கள் அந்த கட்சியுடைய தலைவராக இருந்த காலத்தில் கட்சி இரண்டா உடைந்தது. வைகோ ஒரு பக்கம், திரு கருணாநிதி ஒரு பக்கம். அப்ப அந்த கட்சியை கைப்பற்ற முயற்சித்தார்கள். அறிவாலயத்தை காப்பாற்றி கொடுத்த கட்சி அண்ணா திமுக கட்சி. அண்ணா திமுக மறந்து விடார்கள். உங்களை போல எதிர்கட்சியிலே பழி வாங்குகிற எண்ணம் அண்ணா திமுகவுக்கு இல்லை. ஆனால் இதே போல் இருந்தால் சக்கரம் சுத்திட்டு இருக்குது, கீழே இருக்கு சக்கரம் மேலே வரும். அண்ணா திமுக பார்த்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெற்று இதற்கெல்லாம் தகுந்த நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்பதை மட்டும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இது உதயநிதி எப்ப வந்தாரு, என்ன பண்ணா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இவர் யாரு? திரு கருணாநிதி பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன். வேற என்ன உழைப்பு இருக்குது? திமுக உழைப்பு கொடுத்திருக்காரா? இவரு பேசுறாரு நம்மள பால்டாயில் எல்லாம் பேசுது, என்ன பண்றது? ஆக சிந்திக்க வேண்டும். இதே கரூர்ல 41 பேர் இன்றைக்கு விலை மதிக்க முடியாத உயிர் இழந்துட்டோம். முதலமைச்சர் இரவோடு இரவா வந்து பார்த்தார், சரி. ஆனா துணை முதலமைச்சர் எப்படி வந்தாரு? உல்லாச சுற்றுப்பயணம் போனார். தனி விமானத்துல துபாயிலிருந்து திருச்சி வந்தார். திருச்சியிலிருந்து நேரா மருத்துவமனைக்கு போனார். ஒரு மாலை வாங்கி போட்டார், பார்த்தாரு, பேட்டி கொடுத்தாரு. நேரா திருச்சி விமான நிலையத்துக்கு போய் விமானம் ஏறி துபாய் போயிட்டார். நீ பேசலாமா? நாட்டு மக்கள் எவ்வளவு கொந்தளிப்போடு இருக்கிறாங்க. விலை மதிக்க முடியாத 41 உயிர் இழந்து அந்த குடும்பம் துடித்துக் கொண்டிருக்கின்றது. இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி யாரு? இதுக்கு யார் பொறுப்பு? ஆளுகின்ற முதலமைச்சர், ஆளுகின்ற துணை முதலமைச்சர் தான் பொறுப்பு. அவளுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டாமா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான முறையில் சிகிச்சை அளிக்கிறதா அளிக்கப்படுகிறதா என்று கவனிக்க வேண்டாமா? அதையெல்லாம் விட்டு விட்டு நீங்க உல்லாச சுற்றுப்பயணம் போகின்ற துணை முதலமைச்சர் அவர்களே, எங்களை பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை. மக்களை பற்றி சிந்திக்காத துணை முதலமைச்சர், மக்களை பற்றி சிந்திக்காத அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு யோகியதை கிடையாது, அருகதையும் கிடையாது. நீ எங்களுடைய ஆட்சி பத்தி பேசு. அண்ணா திமுக ஆட்சி 10 ஆண்டு காலம் பொற்கால ஆட்சி கொடுத்தோம். அம்மா இருக்கின்ற பொழுது ஆட்சி புரிந்தாங்க. அம்மா மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சர் இருந்து ஆட்சி புரிந்தேன். அதுல என்ன குறைன்னு சொல்லு, பதில் சொல்ல தயார். அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி பிஜேபிக்கு அடிமை அடிமை, அதை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை. கீழே விழுந்த ரெக்கார்டு மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறார்.
திரு உதயநிதி அவர்களே, நீங்க தெரிஞ்சு பேசுறீங்களோ தெரியாத பேசுறீங்களோ தெரியாது. ஏன்னா உங்களுக்கு அரசியல் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. தெரிஞ்சா பேச மாட்டீங்க. படத்து இதே திராவிட முன்னேற்ற கழகம் கையில் வச்சுக்க அப்படி. திராவிட முன்னேற்ற கழகம் 1999ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சாங்க. அந்த கூட்டணி வச்சு போட்டியிட்டு நாடாளுமன்ற அதிகமாக வெற்றி பெற்று மத்தியிலே மரியாதைக்குரிய மறைந்த வாஜ்பாய் அவர்கள் தலைமையில ஆட்சி அமைக்கப்பட்டது. அந்த ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் பங்கு வைத்தது. அதுல முரசொலி மாற அமைச்சராக இருந்தார். பாருங்க, இந்த படம். யாரு? கருணாநிதி ஒரு பக்கம், முரசொலி மாற ஒரு பக்கம். இவ்வளவு வேலை செஞ்சுட்டு எங்களை பற்றி பேசுவதற்கு எங்க உங்களுக்கு அருகதை இருக்குது? நீங்க ஏற்கனவே பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டீங்க. அப்ப பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி. அதே 2001 தமிழக சட்டமன்ற பொது தேர்தல் வந்தது. அப்போ திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சு போட்டிட்டாங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி. ஆட்சி அதிகாரம் வேண்டும் என்றால் யாரு காலை வேணாலும் பிடிக்கக்கூடிய அடிமை திமுக. ஸ்டாலின் அவர்களே, எப்பொழுது பார்த்தாலும் எமர்ஜென்சி மிசா எங்களை எல்லாம் கைது சென்று சிறையில் அடைக்கப்பட்டான்னு சொல்றீங்களே, எமர்ஜென்சி யார் காலத்தில் வந்தது? காங்கிரஸ் ஆட்சி மத்தியிலே இருந்த போது வந்தது. மிசா சட்டம் எப்போ வந்தது? காங்கிரஸ் ஆட்சியில. அப்பதான் திமுகவுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அதே போல திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழா கடந்த ஆண்டு நடைபெற்றது. அந்த நூற்றாண்டு விழால ஒரு கண்காட்சி நடத்தினாங்க. அந்த கண்காட்சியில திரு ஸ்டாலின் அவர்கள் மிசா சட்டத்தில் சிறையில் இருப்பது போல ஒரு காட்சி. அப்படிப்பட்ட கட்சியோட நீங்க கூட்டணி வச்சு தேர்தல் நிக்கிறீங்க. அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சா என்ன தப்பு? உங்களை சிறையில போட்டவரோட கூட்டணி வச்சிருக்கிறீங்களே. இதை விட இன்னொன்னு மோசமான சம்பவம், மரியாதைக்குரிய இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் மதுரைக்கு சென்று வருகின்ற பொழுது காரிலே தாக்கப்பட்டு ரத்தம் வந்த பொழுது உங்களுடைய அப்பா என்ன சொன்னார் என்று ரோசமுள்ள காங்கிரஸ் எண்ணி பார்க்க வேண்டும். எப்படி அதை பேசினார் என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். அப்படிப்பட்ட கூட்டணி திமுக காங்கிரஸ் கூட்டணி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கொள்கைதான் பிரதானம். கூட்டணி என்பது தேர்தல் நேரத்திலே வருகின்ற போது எதிரிகளை வீழ்த்த வேண்டும், வாக்குகள் சிதறாமல் சேர்ந்து நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கொள்கையுடைய கட்சி. அதே நேரத்தில் தமிழகத்தில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களோட திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்பது அண்ணா திமுக நோக்கம். பாரதிய ஜனதா கட்சியுடைய நோக்கம் ஊழல் நிறைந்த திமுகவை அகற்றப்பட வேண்டும் என்பது நோக்கம். ஆக இரண்டு நோக்கமும் திராவிட முன்னேற்ற கழக கட்சி ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பது இரண்டு நோக்கம் ஒன்றாக இருக்கின்ற காரணத்தில் நாங்க கூட்டணி வச்சிருக்கிறோம். இதுல என்ன தவறு இருக்குது? நீங்க எல்லாம் கூட்டணி வைக்கலையா? அண்ணா திமுக கூட்டணி வச்சா பதறாங்க. கூட்டணி கட்சிக்காரர்களாம் தினம் இதுதான் பாரதிய ஜனதா கூட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சுட்டு. திரு ஸ்டாலின் அவர்களே, அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திமுக வெல்லும், வெற்றி பெறும், ஆட்சி அமைப்பு.